அன்பானவர்களே, சேலம் கிறிஸ்துநாதர் ஆலயத்தினுடைய ஆயராகிய ஜவஹர் வில்சன் ஆகிய நான் இந்த நாளிலே எங்களுடைய திருச்சபையின் சார்பாக நாங்கள் எங்களுடைய கல்லறை, ஆங்கிலிக்கன் கல்லறை, இந்த ஆலயமே ஆங்கிலிக்கன் திருச்சபை. இது அந்த காலத்திலே இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இதில் இருந்த உறுப்பினர்கள் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தவர்களை அந்த நாலு ரோடு கல்லறையிலே அடக்கம் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய கல்லறைகள் எல்லாம் அங்கே இருக்கிறதுனாலே அதை பராமரிக்கக்கூடியதான பொறுப்பை எங்களுடைய திருச்சபைக்கு அவர்கள் அன்றைய காலத்திலேயே எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். இப்போது கூட அரசு இப்போது அரசு கூட எங்களுக்கு அதை பட்டாவாக கொடுத்திருக்கிறது.
அரசு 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 கொடுத்திருக்கிறது.
அந்த நிலத்துக்குள்ளாக இப்போது சேலத்திலே கவுன்சிலராக இருக்கிற வசந்தா அவருடைய கணவர் மயில்வாகனன் என்பவர், மயில் மயில்வேல் என்பவர் இந்த திருச்ச அந்த இடத்திலே வந்து கடைகளை கட்டி, அதாவது அந்த இடத்துல குதிரை அந்த காலத்திலே அப்ப அடக்கம் செய்ய வரும்போது குதிரை லாயமாக இருந்தது அந்த இடத்துல, அது பார்க்கிங் பிளேஸ் தான்.
மயில் வேல் பார்க்கிங் பிளேஸ், லாயம் பார்க்கிங் பிளேஸ்
அந்த இடத்தை இப்பொழுது ஆக்கிரமித்து அவர் ஒரு கடைகளை கட்டி பல ஆண்டுகளாக அதுல வாடகை வாங்கி கொண்டிருக்கிறார்.
பல ஆண்டுகளாக
அது அந்த இடம் வந்து அரசாங்கம் அவர்களுக்கு எப்படி கொடுத்தது என்று தெரியவில்லை.
அரசுக்கு சொந்தமானதுதான்.
அரசுக்கு சொந்தமான நிலத்தை அவர் அபகரித்து வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது எங்களுடைய கல்லறை தோட்டத்தினுடைய காம்பவுண்ட் சுவரை தாண்டி ரெண்டு அடி உள்ளே வந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நாங்கள் கல்லறை தோட்டத்துக்குள்ளே கொண்டு போகக்கூடிய ஆம்புலன்ஸ் போக வேண்டிய கதவு வழியாக போக வேண்டிய இடத்துல போக முடியாத அளவிற்கு அவருடைய எல்லா காரியத்திலும் ஆக்கிரமிப்பை செய்து தூண்கள் கட்டி கடையை கட்டி அந்த இடத்தை எந்த அளவுக்கு எங்களுக்கு இடைஞ்சல்கள் கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
தூண்கள் தூண்கள் கட்டி காம்ப்ளெக்ஸ் கட்டிக்கிறது.
இப்போதும் நாங்கள் எவ்வளவோ பேசி பார்த்தோம். அவர் அசிங்க அசிங்கமாக எங்களை பேசுகிறதால இன்னொன்னு மதத்தை இழிவுபடுத்தி பேசக்கூடியவராக இருக்கிறார். இந்த சூழ்நிலையிலே அவரை கேட்கும் போது அவர், நான் திமுக கவுன்சிலர், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு, நான் ஆளுங்கட்சியை சேர்ந்தவன், நீ என்ன பண்ண முடியும், பண்ணுனா போய் சிறுபான்மை இதில் போய் போய் பேசிக்கொள் அப்படி நான் கொலை மிரட்டல் எல்லாம் விடுகிறார்.
ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்.
ஆகினாலே இந்த இட இந்த சூழலிலிருந்து எங்களை காத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் எங்களுக்கு உதவும் என்று நம்புகிறோம். இந்த பத்திரிகை மூலமாக நாங்கள் இதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைக்கு வந்து அவர்
இன்றைக்கு வந்து ஒரு கிளே கேபிள் இதை வந்து கல்லறை தோட்டத்துக்குள்ளாக கொண்டு வந்து மாநகர மாநகராட்சியின் துணையோடு செய்கிறார் அவர்.
ஒயர்களை மாநகராட்சி மாநகராட்சி வேலை செய்பவர்கள்
மாநகராட்சி ஊழியர்களை வைத்துக் கொண்டு செய்கிறார். அது அந்த அளவிற்கு அவர் அராஜகத்தை, அராஜக போக்கு அங்கு காணப்படுகிறது. கேட்கும்போது அசிங்க அசிங்கமாக பேசுகிறார், மரியாதை இல்லாமல் பேசுகிறார், மதத்தை இழிவுபடுத்தி பேசுகிறார். அவருடைய வார்த்தைகள் அனைத்தும் புண்படுத்தும் வகையிலே, கிறிஸ்தவ சமுதாயத்தை புண்படுத்தும் வகையிலே அவர் பேசுகிறார். இதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பத்திரிகையின் மூலம் அதை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏறத்தாழ முந்நூறு நானூறு பேர் அடக்கம் செய்திருக்கோம் மரியாதையாக.
அங்கே இப்ப இதுவரைக்கும் நாங்கள் இருநூறு முந்நூறு பேரை அட அங்கே அடக்கம் செய்திருக்கிறோம். அந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலே நாங்கள் மரியாதைக்குரிய அநேகர் இருக்கிறார்கள். அந்த காலத்தில் உள்ள பெரிய பெரிய மிஷினரிகள் அந்த இடத்துல இருக்கிறார்கள்.
அரசு அதிகாரிகள்
மற்றும் அரசுலே அரசு இதிலே துறையிலே மிக முக்கியமானவர்கள் அந்த இடத்துல இருக்கிறார்கள். அவர்களுடைய கல்லறைகள் எல்லாம் அங்கே இருக்கிறது. அந்த கல்லறைகள் எல்லாம் பாதிப்புக்கு உட்படுத்தக்கூடியவராக அவர் செயல்படுகிறார். ஆகையினாலே ஒரு நினைவு கூறக்கூடிய இடத்தை, அதில் இருக்கிற அந்த நினைவு கூறக்கூடிய மனிதர்களை அவமானப்படுத்தும் வகையிலே இவருடைய செயல்கள், அவருடைய அதிகார துஷ்பிரயோகங்கள் நடைபெற்று வருகிறது. அதிலிருந்து நீங்கள் எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டி உங்களிடத்திலே சொல்கிறோம்.
பாதுகாப்பு கிடைக்கும்.
நன்றி.